பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்காக நான் ஹோம் மேடாக பண்ண பன்னீர் தான். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 300 கிராம் இருக்கும். கேரட் 2, கேபேஜ் கொஞ்சம், அப்புறம் வந்து பீன்ஸ் இருந்தால் வச்சுக்கோங்க. நீங்கள் மஷ்ரூம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கணுமானா மஸ்ட்டு கிடையாது. பன்னீர் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். ஒரு கடாய் வச்சு பட்டர் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு லிமிட்டாக நீங்கள் எவ்வளோ ரைஸ் செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல இஞ்சி பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மெல்ட் ஆன பின்னாடி அப்படியே வந்து ஆனியன் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து கேரட், முட்டைக்கோஸ், பீன்ஸு இதெல்லாம் சேர்த்துட்டு பன்னீரையும் சேர்த்து அதுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இது வந்து ரொம்ப வேகணுன்ற அவசியம்லாம் இல்லைங்க. ஒரு நிமிஷம் கூட தேவையில்லை. அப்படியே நம்ம என்ன பண்ணிடலாம்னா இதுக்கு தேவையான சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சோயா சாஸ் ஒரு அரை மூடி சேர்த்துருக்கேன். கெச்சப் ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். இது ரொம்ப சேர்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாகிடும். அப்போ வந்து நமக்கு பார்க்குறதுக்கு ஃப்ரைட் ரைஸ் ரோட்டு கடை ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ஆகிடும். கொஞ்சம் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பண்ணோம்னா ஓவர் கலர்ஃபுல் இருக்கக்கூடாது, ஸ்பைசியும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணால் தான் சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ ரைஸ் நல்லா முக்கால் வேக்காடு வெந்த பாஸ்மதி ரைஸ் அதையும் சேர்த்து தேவையான சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதுக்கு காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதோட வந்து பெப்பர் மட்டும்தான். பெப்பர் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். ஏன்னா ரைஸ் கூடாதனால நீங்கள் எடுக்கிற அளவை பொறுத்து சேர்த்துக்குங்க. ஒருத்தருக்கு மட்டும் தான் லஞ்ச் பேக் பண்ணுறீங்கன்னா 6 ஸ்பூன் பெப்பர் போட்டாலே போதும். இது நான் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் ரெண்டுக்குமே, அதனால் எல்லாம் நல்லா போட்டு சூடாக ஃபுல் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா ஃப்ரைட் ரைஸ் ரெடி. லாஸ்ட்டாக பட்டர் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதோட என்கிட்ட மல்லி இலை மட்டும்தான் இன்றைக்கி இருக்குது, ஆனியன் தாள் கிடையாது. அதனால் மல்லி இலைகளை நான் போட்டுக்கிறேன். வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை அப்படியே சர்வ் பண்ணலாங்க. இதை அப்படியே ஹாட்டாக நான் காலையில் கொடுத்துட்டிங்கன்னு வைங்களேன், பசங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. லஞ்சுக்கும் பேக் பண்ணி கொடுத்துடலாம். அட்டகாசமான ஃப்ரைட் ரைஸ், அதுவும் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ். தேவைன்னா நீங்கள் வெஜ்ஜு சேர்த்துக்கலாம், இது அவசியம் கிடையாதுங்க கேரட் பீன்ஸ்லாம் சேர்க்கணும்னு சொல்லிட்டு. நான் வந்து கொஞ்சம் வெஜ்ஜு தனியாக வந்து வெஜிடபிள் எதுவும் வைக்காமல் இப்படி ரைஸோடய சேர்த்து கொடுத்துருவேன். அப்படின்னும் போது அதை தனியாக ஒதுக்காமல் பசங்க சாப்பிட்ருவாங்க. அதனால தாங்க இந்த மாதிரி பன்னீரோடு சேர்த்து கேரட் பீன்ஸும் சேர்த்தாச்சு, முட்டைக்கோசும் சேர்த்துருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.